ஒரு முறை நான் பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு இடைத்தேர்தல் நடக்கிறது. பெரியகுளம் என்கிற ஊர், ஏன்னா என்னுடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர், மதுரை பகுதி. போகிற பொழுது ஒரு இடைத்தேர்தலில் ஒரு 10,000 தமிழர்கள் கூடியிருக்கிறார்கள். அதுல 7,000 8,000 தாய்மார்கள், தமிழ் பெண்கள். மீதி ஒரு பெரிய அணு விஞ்ஞானிக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கிறதா, வண்டியை நிறுத்துப்பான்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க மன்சூர் அலிகான் பேசிட்டு இருக்கிறார். அவர் ஒரு திரைப்பட நடிகர். அவர் அந்த இடைத்தேர்தலில், நாடாளுமன்றத்திற்கு நடக்கிற இடைத்தேர்தலில் அவர் நிற்கிறார். நான் போய் வண்டியை நிறுத்தினோன்னு என் காதுல விழுந்த அந்த சொற்களை என்னால் மறக்க முடியாது. அவர் சொன்னார், எந்தெந்த நாயோ இதுவரைக்கும் தேர்தலில் நின்று இருக்குது, இப்ப இந்த நாயும் நிக்குது. இதுவரைக்கும் எந்தெந்த நாய்க்கோ போட்டிருக்கீங்க, இந்த நாய்க்கும் ஒரு தடவை போடுங்க, உங்களுக்காக நாடாளுமன்றத்தில் போய் நான் குறைப்பேன். அப்படியே பேசுறார், நாடாளுமன்றத்தில் போய் நான் குறைப்பேன். அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தா ஏன் ஜனநாயகம்னு பேர் வச்சிருக்கிறான்னு அப்பதான் எனக்கு தெரிந்தது. அப்ப எந்த அளவுக்கு மலினப்பட்டு போய்விட்டது தேர்தல் அமைப்பு என்பது, எந்த அளவுக்கு சரியாக நடைபெறுகிறது என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் நுட்பமாய் பார்த்தால், நுணுக்கமாய் பார்த்தால் ஒன்று சொல்வேன், அரசாங்கங்களையே உருவாக்கக்கூடிய சக்தி வணிகர்களுக்குத்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் உங்கள் சக்தியை உணர வேண்டும் என்று விக்ரமராஜா அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள்.